வெயில் சுட்டெரிக்கும் கோடை காலத்தில் நாம் ஆரோக்கியமாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். உடல் மற்றும் சருமம் இரண்டையும் இந்த கோடை காலத்தில் ஆரோக்கியமாக வைத்திருக்க நீங்கள் உங்கள் டயட்டில் அடிக்கடி ப்ரொக்கோலியை சேர்த்துக்கொள்ள வேண்டும். சம்மர் டயட்டில் ப்ரோக்கோலி சேர்த்துக்கொள்வதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை நம்ம பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். குளிர்ச்சியாக வைத்திருக்கும். பொதுவாக அதிக நீர்ச்சத்து கொண்ட காய்கறிகள் வெப்பம் மிகுந்த கிளைமேட்டில் நமது உடலை புத்துணர்ச்சி மற்றும் குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. அந்த வகையில் ப்ரொக்கோலியில் சுமார் 92% தண்ணீர் உள்ளதால் உங்கள் எனர்ஜி லெவலை சிறப்பாக வைத்திருக்க உதவுகிறது. விட்டமின் சி, பீட்டா கரோட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த இது நம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்வீச்சுகளிலிருந்து பாதுகாக்கிறது. மேலும் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அழற்சியை குறைக்கிறது, நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை நீக்கவும் உதவுகிறது. நம் சருமத்தை சூரிய ஒளியிலிருந்து பாதுகாப்பது மட்டுமல்ல, சருமத்தை ஆரோக்கியமாக மற்றும் பளபளப்பாக வைத்திருக்கவும் ப்ரோக்கோலி உதவுகிறது. ஏனென்றால் ப்ரோக்கோலி கொலாஜன் உற்பத்தியை மேம்படுத்துகிறது. ப்ரொக்கோலியில் அதிக நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து இருக்கிறது. எனவே செரிமான அமைப்பில் இந்த உணவு எளிதாக சென்று ஜீரணமாகிறது. இது தவிர ப்ரொக்கோலியில் செரிமான ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் சில நொதிகள் உள்ளது. ப்ரொக்கோலியில் காணப்படும் விட்டமின்ஸ் மற்றும் பிற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அழற்சி மற்றும் வீக்கத்தை குறைப்பதன் மூலம் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. மேலும் இதில் சல்போராஃபேன் மற்றும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. வெயில் காலத்தில் நம் உடலில் நீர்ச்சத்து அளவை பராமரிப்பது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் கொளுத்தும் வெயிலுக்கு மத்தியில் எளிதில் நீரிழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நாம் சம்மர் டயட்டில் ப்ரொக்கோலியை சாப்பிடும்போது உங்கள் உடலுக்கு கூடுதல் ஹைட்ரேஷன் கிடைக்கும். இதில் அதிக நார்ச்சத்து அடங்கி உள்ளது. எனவே கோடை காலத்தில் இந்த காயை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு வயிறு சார்ந்த சிக்கல்களை ஏற்படுத்தாது. ப்ரோக்கோலி நம் வயிறு நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஆதரிக்கிறது. எனவே ப்ரோக்கோலி வயிற்று பிரச்சனைகளிலிருந்து விடுபட நமக்கு உதவுகிறது.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.